எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Tamil Nadu அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு சட்டை அணிந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். madurai Pazhanganatham ரவுண்டானா பகுதியில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய வேலை நிறுத்தமும் கருப்பு சட்டை அணிந்து கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக விரல் ரேகை பதிவு, ஆதார் சமர்ப்பிப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், TNCSC எடை தராசும் அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்புதான் நியாய விலை எடை தராசும் POS விற்பனை முனையத்துடன் இணைக்கப்பட வேண்டும் எனவும், பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை வழங்க வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும், IAS தலைமையில் ஊதிய குழு அமைத்து 9வது மாநில ஊதிய மாற்ற குழுவுடன் சேர்க்கப்பட வேண்டும உள்ளிட்ட 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை அணிந்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கவன ஈர்ப்பு செய்யும் வகையில் கருஞ்சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. எங்களது முக்கியமான கோரிக்கை தனித்துறை வேண்டும். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொருட்களை பொட்டலமாக வழங்கிட வேண்டும். ஆதார் சரிபார்ப்பு தற்போது 40% உள்ளது. அதை எங்களுக்கு 80% உயர்த்தி கொடுத்தால் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்கும் போது எந்தவித சிரமமின்றி கைவிரல் ரேகை சரியாக பதிவாகும். இந்த மூன்று கோரிக்கைகளையும் முடித்துக் கொடுக்கும்படி தமிழக அரசை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
கோரிக்கை நிறைவேற்ற
மாநில மையம் அடுத்த முடிவு எடுக்கும். என் பேர் செல்லத்துரை, மாநில துணைத் தலைவர், madurai மாவட்டம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.